நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு திருமண மண்டப வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். கணவனை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த அந்த நவயுக மனைவியை கவனித்த 60 வயது மதிக்கத்தக்க பாட்டி அந்த பெண்ணுக்கு அருகே சென்று, மகளே, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதே. நீ ஏன் உன் கணவனை கடிந்து கொண்டாய் என்று கேட்டாள். ஒன்றுமில்லை ஆண்டி, இது என்னோட கணவரோட தங்கையோட திருமணம். நானும் கூட வந்து நிற்கணுமா, எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கெடுக்கணுமா. வீட்டுக்கு ஒரே பையன் என்றாலும் இவரை இவர் வீட்டார் மதிப்பதே இல்லை. இதிலே என்னைய வேறு கூப்பிடுறார். பெண் என்றால் அடிமையா என்ன? கணவன் செல்லும் இடமெல்லாம் செல்வதற்கு எனக்கே அசதியாக இருக்குது. இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் ஆண்டி, தன்மானம் இல்லாதவர்கள், சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு. முதியவள் சிறு புன்னகையோடு, மகளே, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் கணவனோடு தான் போவேன். ஆனால் இப்போ அவங்க இறந்து 8 மாதமாச்சு. எங்கள் 2 பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு தான். 2 பேருமே விவசாயமே தொழில். வயதும் 65 வயதை கடந்துட்டேன். காடு தோட்டமெல்லாம் இருக்குது. 2 மகன்களுக்கும் இருந்ததை பிரித்து கொடுத்துட்டு ஒரே மகளான தெய்வநாயகிக்கும் கொஞ்சம் காசு பணம் நகைன்னு கொடுத்துட்டு பிறகு ஒன்றாவே ஊரில் எல்லாம் புண்ணிய ஸ்தலத்துக்கு போனோம். எங்களோட 2 பிள்ளைங்களும் ஒரு மகளும் கல்யாணம் பண்ணி தனித்தனியாக இருக்கிறதால நாங்கள் தனியாக எங்கள் வீட்டில் தான் இருந்தோம். என் கணவனுக்கு துரதிருஷ்டவசமாக இனிப்பு நீர், ரத்த கொதிப்புன்னு நோய்கள் இருந்துச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளவு திடகாத்திரமாக இல்லாததால் நான் தான் அவங்கள முழுமையாக கவனிச்சுக்கிட்டேன். இப்போ அவங்க இல்லை. நான் ரொம்ப தனிமையை உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிடுச்சு, இரவுகள் ரொம்ப வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. அவங்க சாப்பிட்டு முடிக்காத மீதமுள்ள மருந்துகளை கூட என்னை கவலைப்படுத்துது. அவங்க ஹேண்ட்ஃபோன் நம்பர் இருக்குது, ஆனால் நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணால் படிக்க மாட்டாங்க. முன்ன என் படுக்கையில் ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்போ நான் அதே படுக்கையில் நடுவில் தனியாக படுத்திருக்கேன். சமையலருக்கு தனியாக போகிறேன். சமையல்னு பேரில் எதையோ செஞ்சு சாப்பிட்றேன். நான் வாய்க்கு ருசியாக சமைச்சு பகிர அவங்க இல்லை. கோயிலுக்கு இப்போ ஒன்றா போக அவங்க இல்லை. விழியோரம் நீர் தேங்க. அதான் மகளே, அவங்க இருக்கும்போதே அவங்கள அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். கணவனின் வெற்றியோ தோல்வியோ, பெருமையோ அவமானமோ, லாபமோ நஷ்டமோ, மனைவிக்கு எல்லாத்துலேயும் சம பங்கு உண்டு. தன் மனைவி தன்னுடன் தோளோடு தோள் கொடுத்து நிற்காத எந்த கணவனுக்கும் ஏற்படும் அவமானமும் தலைக்குனிவும் வேற எந்த அவமானத்தையும் விட அவளை அதிக காயப்படுத்தும், மிகவும் வேதனைப்படுத்தும். எங்கு போனாலும் என் கணவர் முன்னே சென்று எனக்கு இடம் பிடித்து தருவார். பஸ்ஸில் ஏறும்போது, விழாக்களில், விருந்துகளில் எனக்கு முன்பே ஓடிச் சென்று எனக்கு இடம் பிடித்து, இல்லாவிட்டால் ஏதாவது எனக்கு வசதியாக ஏற்பாடு பண்ணி தருவார். பிரயாணம் செய்யும் போது நான் அசந்து தூங்கிவிடுவேன். அவரோ ஒரு நிமிடம் கூட கண்ணசரா மாட்டார்.
பலமுறை 8 மணி நேரம் 12 மணி நேரம் அவசர பயணத்தின் போது பஸ்ஸில் இடம் கிடைக்காமல் என்னை மட்டும் உட்கார வைத்து பாதுகாப்பிற்காக பக்கத்திலேயே கம்பியை பிடித்து நின்று கொண்டு வந்திருந்திருக்கிறார். இன்னைக்கு தினமும் என் கணவனின் கல்லறைக்கு போகிறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் செய்த நீங்கள் முன்னாடி போயிட்டீங்களே, இதோ நான் பின்னாலேயே வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவேன். சரி மகளே, நான் வர்றேன் என்று புறப்பட்ட முதியவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தாள் அந்த இளம் மனைவி. என்ன நினைத்தாலோ மண்டபத்திற்கு உள்ளே சென்று தன் கணவனை தேட ஆரம்பித்தாள். ஆம், நம் மனைவிதானே, எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என கணவனும், நம் கணவன் தானே எப்படி பேசினாலும் பரவாயில்லை என மனைவியும் எண்ண வேண்டும். புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமோ hi sir, how are you, nice to meet you என்கிறோம். இடையில் இருமுகிறோம், தும்முகிறோம், I am sorry என்கிறோம். பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று சொல்கிறோம். அந்த நபரை சந்தித்தே 10-20 நிமிடங்கள் தான் ஆயிருக்கும். அதன்பின் அவரை சந்திப்போமா என்று கூட தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வாழ்கிற கணவன் மனைவி மதிக்கிறாளா? மனைவி கணவனை மதிக்கிறாளா? இல்லை பதில் 100க்கு 50% இல்லை தான். கணவனின் கரிசனையை திறமைகளை பாராட்டுறது மட்டும் இல்லை, அசதியாக தோட்ட வேலை முடிந்து வீடு திரும்பும் கணவனுக்கிட்ட ஏங்க ரொம்ப வேலையாக, காலையிலேருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேனுங்க மனைவி சொல்கிறதில்ல. மனைவியும் ஓய்வாக களைத்து அமர்ந்திருக்கையில் இன்று வீட்டு வேலை அதிகமாக என் கணவன் கனிவான பார்வையோடு கேட்கும் கணவன் மாணவர்களும் 50% மட்டுமே. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தரோட உணர்வை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பித்தா வாழ்க்கை இனிக்கும், இன்னும் ருசிக்கும். அகம் முகம் மலர்ந்த நட்பே குழுவிற்கு வந்த தகவல் பரிமாற்ற பதிவு. கணவனோ மனைவியோ மருத்துவமனையிலேயோ படுக்கையிலோ இருந்தால் கூட இருந்து கவனிப்பவர் கணவனோ மனைவியோ தான். சுமார் ஒரு மாத காலம் மருத்துவமனையில் படுக்கையாக இருந்தால் முதல் ஒரு வார காலம் பார்க்க வரும் உறவுகள் சொந்தங்கள். பின்னர் படிப்படியாக குறைந்துவிடும். பின்னர் மகளோ மகனோ நெருங்கியவர்கள் மட்டுமே வந்து போவார்கள். இறுதியில் கணவன் மனைவி மட்டுமே ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பார்கள். இறுதியாக ஒன்றுங்க, நம்முடைய உறவு, நட்பு, குலம், சாதி, பங்காளி, பகையாளி, இனம், சனம், பணம், முதலாளி, தொழிலாளி, கட்சிக்காரன் எல்லாமே ஞாபகம் இருக்கட்டும். கூடி கலையும் காக்கா கூட்டம் மட்டும்தான் அவங்களாம். நிச்சயமாக நம்ம கூட இருக்கிறது நம்ம மனைவிகாரர்கள் மட்டும்தான். அதனால் அவங்கள நிச்சயமாக கண்டிப்பாக நல்ல வழியில் பார்த்துக்கணும். புருஷனும் அதே மாதிரியே தான், புருஷனும் நல்லபடியாக பார்த்துக்கணும். இந்த பதிவு கணவன் மனைவி அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பதிவு, முக்கியமான பதிவு. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.